இந்த ஜீவகாந்த சக்தி ஓடிக்கொண்டே இருக்கிறது. எங்க ஓடுகிறது? உடல்ல ஓடுகிறது, சுழண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு செல்லுக்கும் பாய்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த பாய்ந்து கொண்டே இருக்கிற இடத்துல தடை இல்லாம இருக்குமே ஆனால் நன்றாக ஓடிக்கொண்டிருக்கும். ஆனா அங்க தடை ஏற்பட்டா என்ன ஆகும்? தடை ஏற்பட்டா தேக்கம் உண்டாகும். தேக்கம் உண்டானால் அது ஒவ்வொரு செல்லுக்கும் ஒரு அளவுதான் வாங்கி ரசாயனங்களாக மின்சாரமாக மாற்றி உடலை பாதுகாக்கணும். அளவுக்கு மேற்பட்டால் ஒவ்வொரு செல்லும் வாங்க முடியாது. அதனால அந்த இடத்துலயே அந்த தேக்கம் மின் குறுக்காகுது. மின் குறுக்கு என்றால் ஷார்ட் சர்க்கியூட் என்று சொல்றோம் இல்லையா? விளக்குக்கு போக வேண்டிய மின்சாரம் போகாத இங்கே குறுக்க பாய்ந்ததுன்னா அது மின் குறுக்கு. குறுக்க பாய்ஞ்சா என்ன? அங்க விளக்கும் எரியாது, இங்க எரிய வேண்டிய வேண்டாத பொருள் எரிஞ்சு போடும். இது போன்று ஜீவகாந்த சக்தியினுடைய ஓட்டம் எந்த காரணத்தினாலேயே தடப்பட்டாலும் இப்ப ஓடிக்கொண்டிருக்கிறது இல்லையா? இப்போ நான் கையை அப்படியே வைக்கிறேன், அப்ப அங்க தடைப்படுது. ஆனா அடியோட தேக்கம் ஒரு அளவுல தடைப்படலை. அதே நேரத்துல இங்கே தடவுற இந்த தடவுதல்ல இருந்து இந்த தொடர்புக்கு ஓரளவு சக்தி, ஜீவகாந்த சக்தி டைவர்ஷன் வெளியேறும். இந்த வெளியேற்றம் நமக்கு போதிய அளவு காந்த சக்தி இருந்து மிகுதி இருக்குமேயானால் அந்த வெளியேற்றம் சுகமாக இருக்கிறது. அப்போ அப்படியே உருவி விட்டா மசாஜ் பண்ணா ரொம்ப இன்பமா இருக்குதுன்னு சொல்றோம். மசாஜ் பண்ணும்போது நகம் ஊன்றி போச்சு வச்சுக்கோ, ஐயோ அம்மாடி என்ன ஆச்சுங்க? அங்க மின் குறுக்காய் போச்சு, தடைப்பட்டது, தேக்கம் உண்டாச்சு, அது காந்த சக்தியானது எலக்ட்ரிசிட்டியா மாறி போச்சு. அப்போ அதை தாங்கல அந்த செல்கள் எல்லாம் தாங்காத அளவை காந்த சக்தி என்பது அலைதானே மனமாக இருக்கிறது. மனம் உணர்ந்து கொள்ளும், இந்த இடத்துல இவ்வளவு தூரம் கேடு நடக்குது, அதுதான் துன்பம். எந்த இடத்துல இந்த காந்த சக்தி தடைப்படுகிறதோ ஓட்டத்துல, அதுதான் துன்பம். இப்போ தடைப்பட்டது, கொஞ்ச நேரத்துல எடுத்துட்டோம், உடனே பாயும் ஜீவகாந்த சக்தி பாயும் வேகத்துல தானாகவே சரியாயி போச்சுன்னு வச்சுங்க, வலி இல்லை. அப்படி இல்லாத அப்படியே அந்த தடை நீடிச்சா என்ன ஆகும்? எத்தனை செல்கள் இப்ப முதல்ல அங்க தடையினால பாதிக்கப்பட்டதோ அது கூடிக்கொண்டே போகும். இடத்தால் அகலும், காலத்தாலே நீளும். இந்த இடத்துல வரக்கூடிய மின் குறுக்கு அல்லது வேஸ்ட் செலவாகிற மின் நம்முடைய ஜீவகாந்த சக்தி செலவு வியாதி என்று சொல்றோம். வியாதி என்றால் நோய். முதல்ல வலி ஒரு ஷார்ட் சிறு அளவுக்கு எல்லை எல்லை கட்டிய அளவுக்கும் குறுகிய காலத்துக்கும் வரக்கூடிய அந்த தடை வலி. அதற்கு மேல் நீள, அதாவது காலத்தாலும் நீண்டாலும் இடத்தால அகன்றாலும் அதுக்கு பேர் வியாதி. ஆங்கிலத்துல வியாதிக்கு என்ன சொல்றாங்க? டிசீஸ். ஈஸியா ஓடாத தடைப்பட்டதுன்றது அர்த்தம்.